ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் நண்பன் யூடியூப் சேனலில் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த நாள் இனிய நாளாகட்டும் அனைவருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா MALGOPAYயில் எப்படி ரீசார்ஜ் பண்ணுறதுன்ற பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜஸ்ட் நீங்கள் MALGOPAYயில் உங்கள் ஐடியை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நான் என் நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ண போகிறேன். ஜியோ கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஜியோ கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அதுவே அடுத்த பேஜுக்கு வரும். வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல உங்கள் நம்பர் அடிங்க. என் நம்பரை நான் அடிக்கிறேன், 98943630 நம்பர் இப்படி அடிச்சிட்டேன். இப்போ நம்பர் அடித்த பிறகு என்னென்னா நம்ம நம்பர் மொபைல் நம்பர் அங்கே காட்டும். ஓகேங்களா? நம்பர் கூட அடிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், அடிச்சிட்டேன். இப்போ நான் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு நான் பண்ண போகிறேன். பாருங்கள், இப்போ 299 தான் நான் போட போகிறேன். இப்போ பாருங்கள், 299 கிளிக் பண்ணிட்டேன். ப்ரொசீட் டு பே கொடுக்குறேன். இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பேலன்ஸ் இல்லை, ஆனால் என்கிட்ட ரிவார்ட்ஸ் இருக்குது. 382 ரூபாய்க்கு இந்த வவுச்சர் வந்தது எல்லாமே இருக்குது. இப்போ நான் அதை யூஸ் பண்ணியே நான் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ ரீசார்ஜ் பண்ணிட்டேன், கிளிக் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போ நம்ம கமிஷன் வந்து 14 ரூபா 95 பைசா வந்துடும். இப்போ நான் ரீசார்ஜ் கொடுக்குறேன். ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்கள், இந்த ப்ராசஸ் முடியணும். ஒன்ஸ் இந்த ப்ராசஸ் முடிஞ்சிடுச்சுன்னா நமக்கு ரீசார்ஜ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். நம்மள்ட்ட வந்து பேமெண்ட் போய்டும், நம்ம மொபைலுக்கு ரீசார்ஜ் மெசேஜ் வந்துடும். ஓகேங்களா? இப்போ எனக்கு வந்துருச்சு. இப்போ வெயிட் பண்ணுங்கள், இப்போ காட்டுறேன் பாருங்கள். It will take 5 to 10 minutes status update. Wait. Fails, the amount will be added to your recharge balance. Okay. இப்போ ஹோம் கொடுங்க. கொடுத்துட்டு உங்களோட டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரியை போய் பாருங்கள். இப்போ பெண்டிங் காட்டுதுங்களா? வெயிட் பண்ணுவோம். நம்ம வெயிட் பண்ணும்போது இப்போ பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பெண்டிங்கிறது சக்ஸஸ்ன்னு மாறிட்டால் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து மெசேஜ் வந்துடும். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சுன்னு எனக்கு மெசேஜ் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், வெற்றிகரமாக செய்யப்பட்டுள்ளது, 299 ஜியோ நம்பருக்கு வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல நமக்கு மெசேஜ் வந்துருச்சு. இப்போ இங்கே பெண்டிங்கில் இருக்குது. இப்போ இது வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இப்போ சக்ஸஸ்ன்னு மாறிடும். இப்போ பாருங்கள், கிளிக் பண்ணுறேன், ஜஸ்ட் பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் நமக்கு இங்கேருந்து ரீசார்ஜ் பேலன்ஸில் இருந்த அமௌண்ட்டு குறைஞ்சிருச்சுங்களா? 299 மைனஸ் ஆகிடுச்சிங்களா? இப்போ இங்கே பாருங்கள் டிரான்சாக்ஷன். ஆனால் எனக்கு ரீசார்ஜ் ஆகிடுச்சு, மெசேஜ் வந்துடுச்சு. பார்த்தேன்ல, இப்போ காமிச்சேன்ல உங்களுக்கு. இங்கே பாருங்கள், மெசேஜில் காட்டுறேன், எனக்கு ரீசார்ஜ் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், வெற்றிகரமாக ரீசார்ஜ் செய்யப்பட்டது. திட்டத்தின் பெயர் 299 வந்துருச்சுங்களா? எத்தனை மணிக்கு ஆயிருக்குன்னு பார்த்துங்க, டைம் கூட 7 நாளுக்கு நம்ம பண்ணோம், 7 நாளுக்கு ஆயிடுச்சு. ஓகேங்களா? இதில் கொஞ்சம் அப்டேட் ஆக ஒரு 2-3 மினிட்ஸ் ஆகும். அதுக்கு ஓகே, இப்போ பாருங்கள் சக்ஸஸ்ன்னு வந்துடுச்சு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இது மூலயமா நமக்கு டெய்லி ரீசார்ஜ் கிடைக்கும். இந்த டாஸ்க் செய்கிறது மூலியா டெய்லி நம்ம கூப்பன்ஸ் கிடைக்குது. இது ஒரு பெனிஃபிட்டு. அடுத்து ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு 5% கேஷ்பேக் கிடைக்குது. இப்போ உங்கள் நேருக்கே நான் பண்ணேன் 299க்கு எனக்கு 14 ரூபா 50 பைசா கமிஷன் வந்துருந்துச்சு. பாருங்கள், எனக்கு இன்னும் 307 கூப்பன் பேலன்ஸ் இருக்குது. இதுக்கே நான் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 ரூபா கிட்ட நான் இதுலேயே எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இதேமாதிரி கேஷ்பேக்ஸ்லேயே எடுத்திருக்கேன், இன்னும் வந்துக்கிட்டே இருக்கும். அதேமாரி ஒரு ஹேர் ட்ரையர் வந்திருக்கு. இதேமாதிரி நிறைய விஷயம் இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி ரெஃபரல் கமிஷன் பாருங்கள், எனக்கு 7 லெவலுக்கு டீம் இருக்குது. இப்போ பாருங்கள், எனக்கு 4 லெவலுக்கு டீம் வந்ததுக்கு எனக்கு பேமெண்ட் டேரக்ட் ரெஃபரல் 7 கொடுத்தேன். இதில் ஒரு 1400 ரூபா கிடச்சிருக்கு. செகண்ட் லெவலில் டீம் நடந்ததால் ஒரு 200 ரூபா கிடச்சிருக்கு. மூணாவது லெவலில் டீம் 5 பேர் வந்திருக்கிறதால அங்கே ஒரு 100 ரூபா கிடச்சிருக்கு. நாலாவது லெவலில் 2 பேர் இருக்கிறதால 20 ரூபா கிடச்சிருக்கு. இதேமாதிரி 11 லெவலுக்கு நம்ம வந்து அன்லிமிட்டட் டெப்த் கிடைக்கும். இதில் மட்டுமே எனக்கு ஒரு 1720 ரூபா ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. இதில் 400 ரூபா வந்து நம்ம எப்போ வேணால் வித்ட்ரால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் வந்துடும். அது பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வர்றதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, ஃபஸ்ட்டு உங்களோட இதில் ப்ரொஃபைலில் போய்ட்டு உங்களோட டீட்டெயில்ஸை ஃபீட் பண்ணிக்கணும். இது வரைக்கும் பாருங்கள், இதில் போய்ட்டு கேஒய்சியை முதல் முடிச்சுக்கோங்க. அடுத்த பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்து அப்டேட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து நீங்கள் வித்ட்ரால் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். Okay friends, thank you.